வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
டாக்டர், முதியோர்களுக்கான பற்களின் நலன் பற்றி பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம்.
ஆமாங்க.
இப்போ வந்து ஈறுகள்ல இருந்து ரத்தம் கசியறது வந்து பெரிய பிரச்சனையாக இருந்துட்டு இருக்கு. ஸோ அதுக்கு என்னென்ன காரணங்கள், அப்புறம் வந்து அதை முதியவர்கள் வந்து அதுக்கு என்ன மாதிரியான ஆக்ஷன்ஸ் எடுக்கணும் டாக்டர்?
சரி, இப்போது இதுதான் பல்லு. இந்த சைடில் இருக்கிறது தான் எலும்பு இங்கே. ஓகே, ஸோ இந்த ஈறு ஈருக்கும் பல்லுக்கும் நடுவில் சா ஃபுட்டு போய் மாட்டும் போது தான் இங்கேருந்து ரத்தம் வர ஆரம்பிக்கும். ஏன்னா இந்த ஏரியாவில் இரிட்டேஷன் ஆகும். அந்த சாப்பாடு போய் அங்கே இருக்கும்போது ஃபாரின் பாடின்னு சொல்லுவாங்க. ஏதாவது நம்ம சொந்த ஸ்கின்னை தவிர வேறு ஏதாவது உள்ளே போச்சுன்னா அங்கேருந்து ரத்தம் வர ஆரம்பிக்கும். ஸோ இங்கே ரத்தம் வருதுன்னா அப்போ என்ன அர்த்தம்னா உங்களுக்கு ஈருக்கும் பல்லுக்கும் நடுவில் சாப்பாடு போய் மாட்டியிருக்கு. அண்ட் அங்கேயே தங்கிட்டு இருக்கிறதுனால அங்கேருந்து அந்த ஈரெல்லாம் கொஞ்சம் கெட்டு போக ஆரம்பிக்குது, ரத்தம் வர ஆரம்பிக்குது. பொதுவாகவே நம்ம ப்ரஷ் பண்ணுறது இப்படி ப்ரஷ் பண்ணோம். இப்படி ப்ரஷ் பண்ணாதான் இதுதான் பல்லுன்னா இந்த பல்லு நடுவில் போய் நம்ம ப்ரஷ் போய் க்ளீன் பண்ணோம். அப்போ அந்த ஈரு எல்லாத்துக்கும் ஈரையும் நல்லா அந்த ஏரியா போய் க்ளீன் ஆகும். இப்படி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேருந்து ஸ்கூல்லேருந்து இப்படி தான் ப்ரஷ் பண்ண சொல்லுவாங்க. அது தப்பு. ப்ரஷ் பண்ணால் இப்படி இப்படி ப்ரஷ் பண்ணிங்கன்னா உங்கள் ஈறு டெஃபினட்டாக இன்னும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ ரத்தம் வர ஆரம்பிக்குதுன்னா நான் சொன்ன மாதிரி உள்ளே இருக்குன்னா உள்ளே ஃபுட்டு மாட்டி இருக்குது. ஸோ என்ன பண்ணுங்கன்னா நல்லா ப்ரஷ் வச்சு இந்த மாதிரி ப்ரஷ் பண்ணுங்கள். ப்ளீடிங் ஸ்டாப் ஆகலைன்னா ஸ்கேலிங்னு அல்ட்ராசானிக் க்ளீனிங்னு இருக்குது. ஸோ அல்ட்ராசானிக் க்ளீனிங்னா மிஷின் வச்சு க்ளீன் பண்ணுறது டென்டல் கிளினிக்கில். இங்கே வந்து க்ளீன் பண்ண ஆரம்பித்தா உள்ள ஈதுக்குள்ளே எங்கெல்லாம் அழுக்கு இருக்கோ அதை க்ளீனாக வெளியில் வந்து அந்த அந்த ஈது வந்து நல்லா பிடிச்சிக்கும் பல்லு. இதை தவிர நீங்கள் மெயின்டைன் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்னா சில டைம் வந்து அடிக்கடி பிளட் வந்து சில பேர் பார்த்தீங்கன்னா வாயில் நிறைய கேப்ஸ் இருக்கும். நீங்கள் எப்படி சாப்பிட்டாலும் சாப்பாடு நீங்கள் நல்லா உள்ளே போய் மாட்டோம். காலையில் ரொம்ப நல்லா க்ளீனாக ப்ரஷ் பண்ணியிருப்பீங்க, பிரேக்ஃபாஸ்ட்லேருந்து உள்ளே போய் சாப்பாடெலாம் மாட்டிகிட்டு இருக்கும். அதனால நீங்கள் லாங் லைஃப் பல்லுக்கு வேணும், கேப்பெல்லாம் நிறைய இருக்குது, ஆனாலும் க்ளீனாக வச்சுக்கணுன்னா உங்கள் வாஷ் பேஸில் ஒரு ப்ரஷ் வச்சுருங்க. எப்போ சாப்பிட்டுட்டு போய் வாய் க கழுவுனோடனே வாஷ் பண்ண பிறகு அந்த ப்ரஷ்ஷை வச்சு மேலே கீழே நல்லா ஒரு வாட்டி ரன் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிங்கன்னா அந்த அளவுக்கு உள்ளேருந்து அந்த பார்ட்டிகிள்ஸ்லாம் வெளில வரும். ஏன்னா கேப்ஸ் நிறைய இருக்குது. ஏஜ் ஆகும்போது ஈறு கொஞ்சம் மேலே போகும், பல்லு ரெண்டு பல்லு நடுவில் இந்த சின்ன ஓட்டைங்காட்டம் இருக்கும், அதுக்குள்ளே தான் சாப்பாடு போய் மாட்டோம். அதனால ஈறு வந்து கெட்டு போகும். ஸோ நல்லா எப்போ சாப்பிட்டாலும் சாப்பிட்ட உடனே பேஸ்ட்லாம் வேணாம், ஜஸ்ட் ப்ரஷ்ஷை வச்சு மேலே கீழே ஒரு பதினஞ்சு செகண்ட் பண்ணாலே பல்லு லைஃப் நிறைய வருஷத்துக்கு இம்ப்ரூவ் ஆகும்.
டாக்டர், இது நம்ம யூஸ் பண்ணுற டூத் ப்ரஷோட குவாலிட்டிக்கும் இந்த ப்ளீடிங்க்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்குங்களா?
இப்போ நீங்கள் ப்ரஷ்ஷுன்னு பார்த்தீங்கன்னா எவ்வளோ கம்பெனிஸ் இருக்குது, எவ்வளோ டிஃப்ரெண்ட் டைப்ஸ் டிசைன்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. பேசிக்காக வந்து நம்ம செய்கிற ப்ரஷிங்கில் தான் இருக்குது. த டெக்னிக் ஆஃப் ப்ரஷிங் நல்லா உள்ள வெளில நல்லா ப்ரஷ் பண்ணிங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக க்ளீன் ஆகும். ப்ரஷ் வந்து ஹார்டு ப்ரஷ் வந்து சீனியர் பீப்புள் யூஸ் பண்ண வேணாம். யூஸ் பண்ணிங்கன்னா மீடியம் இல்லை சாஃப்ட் ப்ரஷ். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா மீடியம் ப்ரஷ் வச்சு ரொம்ப அழுத்தி கம்ப்ளீட்டாக ஃபுல் ஃபோர்ஸ் கொடுத்து பண்ணுவாங்க. இப்போ நீங்கள் அந்த அளவுக்கு கொடுக்கணும்னு ஃபோர்ஸ் கொடுக்கணும்னு அவசியமே இல்லை. சாஃப்டாக ப்ரஷ் பண்ணணும். ஏன்னா நீங்கள் கொடுக்குற அந்த ஃபோர்ஸில் பல்லே தேஞ்சு போயிடும். நிறைய பேருக்கு கூச வர்றது வந்து தேஞ்சு போன பல்லுனால, அந்த தேஞ்சு போகிறது ப்ரஷிங் ஹெவியாக பண்ணுறதுனால. ஸோ நீங்கள் மீடியம், நீங்கள் ஹார்டு ப்ரஷ் வச்சு பண்ணாலும் இல்லை மீடியம் ப்ரஷ் வச்சு ரொம்ப ஹார்டாக ப்ரஷ் பண்ணாலும் சேம் தான். அந்த ரொம்ப கூச மாதிரி இருக்கவங்களுக்கு சென்சிட்டிவ் ப்ரஷ்னு இருக்குது. சென்சிட்டிவ் ப்ரஷ்னா சாஃப்ட் ப்ரஷ், ஐதர் சாஃப்ட் அந்த கேட்டகரியில் வர ப்ரஷ் ப்ரஷ்லேயே போட்டு இருக்கோம் சாஃப்ட் மீடியம் ஹார்ட்னு. அந்த மாதிரி சாஃப்ட் ப்ரஷ் இல்லைன்னா மீடியம் ப்ரஷ் வாங்கிட்டு சாஃப்டாக ப்ரஷ் பண்ணுங்கள், ரொம்ப அழுத்தி பண்ணாதீங்க.
ஒரு ஒரு டூத் ப்ரஷ்ஷை எவ்வளோ நாள் வரைக்கும் யூஸ் பண்ணலாங்க டாக்டர்?
அது நாலுன்னு கணக்கில் அந்த ப்ரஷ்ல இருக்க பிரிசில்ஸ் வந்து மடங்க ஆரம்பிச்சிச்சுன்னா அது டைம் ஆச்சுன்னு அர்த்தம். சில கம்பெனிங்க வந்து கலர் சேஞ்சிங் பிரிசில்ஸ்னு வச்சுருப்பாங்க. நீங்கள் ப்ரஷ் ப்ரஷ் பண்ணுறப்போ சம்டைம்ஸ் அது ப்ளூவாக இருக்கும். நீங்கள் ப்ரஷ் பண்ண பண்ண அது சேஞ்ச் பண்ண டைம் வரப்போ அது கலர் வந்து க்ரீனாக சேஞ்ச் ஆகும். அந்த மாதிரி க கலர் சேஞ்சிங் இருக்கும். ஸோ ஜென்ரல் பப்ளிக் வந்து அந்த கலர் பார்த்து சேஞ்ச் ஆயிடுச்சுன்னு பார்த்தாங்கன்னா they can do it. இல்லைன்னா சிம்பிள் ப்ரஷ்ல ப்ரஷ் பண்ணுறப்போ அந்த சைடில் இருக்க அந்த பிரிசில்ஸ் வந்து இப்படி விரிய ஆரம்பிச்சிச்சுன்னா பல்லு சேஞ்ச் பண்ணுற டைம், ப்ரஷ்ஷு சேஞ்ச் பண்ணுற டைம் ஆயிடுச்சுன்னு அர்த்தம்.
டாக்டர், இப்போ வந்து ஈறுகள்லேருந்து ரத்தம் கசியறதை வந்து நம்ம கண்டுக்காமையே விட்டுட்டோம் அப்படின்னா என்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்படும்?
ஒரே பாதிப்பு தான், ஈறு மேலே போக ஆரம்பிக்கும், பல்லு வீக்காகவும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்க பல்லு ஆட ஆரம்பிக்கும். ஒரு வாட்டி பல்லு ஆட ஆரம்பிச்சிச்சுன்னா ஆர்டிஃபிஷியலாக நம்ம அதை வேணால் ஒட்டி வச்சு கொஞ்சம் ஸ்ட்ராங் பண்ணலாம். ஆனால் பேசிக் அந்த ஸ்ட்ரென்த், பல்லு ஸ்ட்ரென்த் வந்து கம்மியாகுச்சுன்னு அர்த்தம். பல்லு எடுக்கிற ஸ்டேஜ் பார்த்து நம்ம போயிட்டு இருக்கோம், ஃபைனல் டெஸ்டினேஷனுக்கு நம்ம போயிட்டு இருக்கோம். ஸோ அப்போ கூட இதெல்லாம் ரிவர்சபிள். நல்லா ப்ரஷ் பண்ண ஆரம்பித்து க்ளீனாக மெயின்டைன் பண்ணிங்கன்னா எந்த அளவுக்கு ஈறு கொஞ்சம் மேலே போயிருந்தாலும் அதே இடத்துல நல்லா டைட்டாக பிடிச்சிக்கு.
Fine doctor. So ஈறுகளில் இரத்த கசிவை வந்து நம்ம உடனடியாக எல்லா ஸ்டெப்பும் எடுத்து அதை நிறுத்திடணும்.
ஆமாங்க.
Thank you doctor.
Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.
தொடர்ந்து எங்களோட வீடியோக்களை பார்க்கறதுக்கு பூங்காற்று சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் ஃபாலோ பண்ணிடுங்க.